AIADMK முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை சந்திக்க சிவபக்தர் ஒருவர் கோளாறு திருப்பதிகம் பாடினார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர். இந்நிலையில் சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் பகுதியில் உள்ள ராஜேந்திர பாலாஜியின் இல்லத்திற்கு சென்ற நிர்மல்குமார் என்ற சிவபக்தர் ஒருவர் கோளாறு பதிகம் பாடினார். தொடர்ந்து ராஜேந்திர பாலாஜியை சிவபக்தர் நிர்மல்குமார் வாழ்த்தினார்.
மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.